ஹாய்ங்க, குட் மார்னிங். Kullayie பார்த்தீங்களா, பின்னாடி தலையில் நைட்டியை பிடிச்சி கட்டி வச்சிருக்கிறா. ஆமாம், அது பேசாமல் வீட்டில் ஏதாவது கைலி கிளி இருந்தால் கட்டிக்க வேண்டியதானே எடுத்து.
துண்டுலாம்
சிவா ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. காலைல அன்றைக்கி டே ரொட்டீன் மாதிரி தான் போடலான்னு பார்த்தோம். ஆனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. எனக்கு கொஞ்சம் சைனட்டிஸ் இஷ்யூ அதிகமாகிடுச்சு, அதனால் எடுக்க முடியல. இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா, சிவாவுக்கு என்னென்ன சாப்பாடு செஞ்சோம் நான் எடுத்துகிட்டு போய் கொண்டு விட்டு அதுக்கப்புறம் என்னென்ன சமைக்க போகிறோம் அப்படின்றத இன்றைக்கி ஒரு டே ரொட்டீனாக போடலான்ட்டு இருக்கேன். ஷார்ட்டாக தான், பெருசாக இல்லை, ஒரு மார்னிங் ரொட்டீன் மாதிரிங்க. அவ்வளோதாங்க. Kullayie கிளம்பிட்டான். அவன் ஸ்கூலுக்கு கிளம்புறானாலே இவன் டெய்லியும் கிளம்புறா. அப்போலாம் காலைல காலைல ஏம்மா ஐயா எப்பா என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற, இங்கே பார்த்து சொல்லு, வீடியோ பாரு, வீடியோ பாரு.
ஆமாம்.
ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன்னு சொல்லு எல்லாத்தையும். இங்கே பார்த்து சொல்லணும்.
3 மணிக்கெல்லாம்.
3 மணிக்கு கிளம்புறான். 3 மணிக்கு ஸ்கூல் விட்டு வந்துருவாடா. சரி, அடுத்து அவனுக்கு என்ன சாப்பாடு அதுவாம்மா. இது வந்து சிவாவுக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு சப்பாத்தி.
தக்காளி வதக்கி சப்பாத்திங்க.
காலையில் கொஞ்சம் ஃபைபர் ஃபுட்டாக கொடுத்து அனுப்புகிறாங்க. ஏம்மா
ஆமாம், நாங்கள் நேற்று நாங்கள் வாங்கலை, ரேஷனில் கொடுத்ததுனால அதை வேணான்னு சொல்ல முடியுமா?
அது சண்டை போட்டு அதை நான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அது வாங்கிட்டு வந்து பிரயோஜனமே இல்லை.
ஆமாம், அது நல்லாவே இல்லை, ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி இருக்குது.
நல்லா இல்லை, நர நரங்குது. சரி வாங்க கிளம்பலாம்.
ஆமாம், கிளம்பலாமா?
வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க.
நபாட்டி முறுக்கு எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
நான் போகல விட்டு வந்துடுவேன்னு சொல்லி சொன்ன உடனே அழுவ ஆரம்பிச்சிட்டான். அப்போ நான் அங்கே தான் உட்காந்துருப்பேன்னு சொல்லி சமாதானம் படுத்திட்டு இருக்காங்க.
நம்ம ரெண்டு பேரும் வரும்போது வாங்கிட்டு வருமா?
இப்போ அதான் போயிட்டு வந்தோடனே அவருக்கு நபாட்டி முறுக்கு எல்லாம் வேணுமா.
நான் அங்கே தானே உட்காந்துருந்தேன். அம்மாவை நேற்று பார்த்தது தானே நீ?
சரி வாங்க, அங்கே தான்ப்பா இருக்கா சிவா.
நேற்று கேட்டு வெளியில அம்மாவை பார்க்கல, பார்க்க விட மாட்டேங்கிறாங்களா?
சரி இன்னைக்கு பார்க்கலாம். ஆ சரி வாங்க போகலாம்.
டீச்சர்கிட்ட சொல்லிட்டு வரேன், சிவாவை பார்க்க விடுங்க. நான்
சரி கிளம்பியாச்சுங்க, அவ்வளோதான். மணி 9:30 ஆயிடுச்சு. அப்புறம் கொண்டு விட்டு வரோம். கொண்டு விட்டு அவங்க அங்கேயே இருப்பாங்க, நான் மட்டும் வந்துடுவோம். வாப்பா போகலாம். அம்மா நீ அங்கேயே இருங்க. சிவாவை கொண்டு ஸ்கூலில் விட்டு வந்துட்டோங்க. அங்கே போகிற டைமில் வீடியோ எடுக்க எதுவுமே தோண மாட்டேது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் அழுவிக்கிட்டே ஒரு மாதிரி இருக்கிட்டீங்க போகிறேன்னா அதனால் ஒரு மாதிரி இருக்குது.
இன்னைக்கு நேற்று கூட போனான். இன்னைக்கு இவரு தாங்க என்னமோ நான் இருக்க மாட்டேன், நீங்க நீயும் அம்மாவும் இருங்க.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? காலத்துக்கும் கொண்டு கொண்டு விட்டு வந்தால் சோத்துக்கு என்ன பண்ணுறதேங்க? கொண்டு விட்டுட்டு கொண்டு கூட்டு வந்தோம்னா நம்ம சோத்துக்கு என்ன பிச்சை எடுக்க முடியும்? அதனால சரி போய் பழகுனா தான் நம்ம வேலைக்கு போகலாம், ஒரு இடத்துக்கு வரலாம். காலேஜ் தண்ணி பிடிக்கவே நம்ம பொழப்பு சரியாக போகுது. இல்லை பள்ளிக்கூடம் கொண்டு விடுறது அந்த இடைப்பட்ட நேரத்தில் நமக்கு எவனா பார்ட் டைம் ஜாபாக கொடுப்போம். 10 மணிக்கு மேலே 9 மணிக்குள்ளே எங்கே தான் வேலைக்கு போனாலும் போகலாம். அது சொன்னால் இப்போ புரிஞ்ச மாட்டான். சரி அதை விடுங்க, வெட்டி கதை பேசணும். இப்போ இதுக்கு மேலே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம்?
சாம்பார் தான்.
சாம்பார் கோஸ் கட் பண்ணி கொடுக்கணும். தக்காளி இல்லை வீட்டில். போயிட்டு தக்காளி வாங்கிட்டு எனக்கு சுளுக்கு வழிக்கணுங்க. அதுக்கு போகிறேன் ஒரு மாதிரி பேர் பார்த்துருக்கேன். வருத்தமாக புள்ள கொண்டு விட்டு வந்தோம். ஓ என்னத்தான் சொல்லுவோம், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்து நான் போயிட்டு சுளுக்கு வச்சு தக்காளி வாங்க அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, கவர் பண்ணிட்டு வரேன்.
கிட்டத்தட்ட போன வாரம் வாங்கின கோசுங்க.
கிட்டத்தட்ட இல்லை, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வாங்கினது.
ஆமாம்,
ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு.
போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை போகலங்க, முந்தின வாரம் ஞாயிற்றுக்கிழமை வாங்கினது. ஏன்னா போன வாரம் தான் அப்புறம் பல்லு பிடுங்கிறது.
இது வாங்கி 2 வாரம் ஆகுது. ஆனால் 2 வாரம் பாருங்க பரவாயில்ல இருக்குது. இது ஒரு நாள் கெட்டு போகாம.
ஆமாம்,
நான் இந்த ட்ரெஸ்ஸு கிஸ்லாம் நான் ஒன்றும் நீட்டாலாம் பண்ணல, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். எனக்கு பல கவலை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கு இங்கே வேலை கிடைக்கல, அது ஒரு கவலை. நிறையா ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. சரி வீடியோவாவது போடுவோமே, நம்ம வெட்டியாக உட்காந்துருக்கு, ஏதாவது வர்றது வரட்டுமே அப்படின்னு சொல்லி தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். நம்ம அதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ணுறேன்னு கேட்டு வீடியோ போட்டால் போதும். நாங்கள் மெனக்கெட்டு ரீல்ஸ் பண்ணால் போக மாட்டோம். அதனால தான் நாங்கள் ரீல்ஸே பண்ண மாட்டேங்கிறோம். அது என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல.
முட்டைக்கோஸ் சாம்பார் தாங்க. நாங்கள் முன்னெல்லாம் எனக்கு வைக்க மாட்டேன் அதிகமாக, ஆனால் இப்போல்லாம் ஆமாம்.
எனக்கு பிடிக்கும் கோஸ் சாம்பார்.
இன்றைக்கி பருப்பு கொஞ்சம் நல்லா இருக்குது, பார்ப்போம் எப்படி வருதுன்னு.
நானுமே Kullayie என்ன சொன்னால், வாரத்தில் 2 நாள் முருங்கைக்கீரை சமைச்சு சாப்பிடணும், முடிஞ்ச அளவுக்கு முட்டை சாப்பிடு, எக் ஒயிட்லாம் சாப்பிடுன்றேன். அந்த முட்டையை தொடவே மாட்டேங்கிறாங்க. அதுதான் பிரச்சனையே. இப்போ டெலிவரி டைமில் சிக்கலாக போயிடலாம், சத்து குறைபாடு ரத்த குறைபாடுன்றவாங்க.
ம்.
பீட்ரூட் வந்து ஜூஸ் போடுங்கன்னா தூக்கி போட்டான். ஆச்சா,
பீட்ரூட் இல்லைங்க, வணக்கினேன் மீதி.
பீட்ரூட்லாம் ஜூஸே அடித்து குடிக்கலாம். கொஞ்சோண்டு லெமன் புழிஞ்சு ஊற்றி சாப்பிட்டா அதெல்லாம் ப்ரெக்னென்ட் டைமில் லோ காஸ்ட்டில் கிடைக்கிற ஹை அயரன் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்டு. அதெல்லாம் தெரிய மாட்டேது. நம்ம படிக்காதவன் சொன்னால் நீ என்ன டாக்டராங்கிறாங்க. டாக்டர் எதை சொன்னாலும் கேட்குறாங்க. கோர்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. Kullayie வந்து அதப்போ ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்களே, சோகமாகவே இருக்கா காலைல இருந்து. உண்மை காரணம் என்னங்கிறத சொல்லவே இல்லை. மோமா ஸ்கூலுக்கு போனதா வேறு என்னதான் காரணம்? திரும்பி இப்படி திரும்ப என்னதான் காரணம்?
ஒன்றும் இல்லை,
அப்புறம் ஏன்
எல்லா கஷ்டத்துலையும் சிரிச்சுக்கிட்டே டீல் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
என்ன தாண்டி உனக்கு கஷ்டம் அப்படியே
ஒன்றும் இல்லை, டீல் பண்ணதுக்கப்புறம் சொல்லலாம். இப்போவே சொன்னால் என்ன சொல்லுவாங்க, புலம்புற அந்த மாதிரி. எனக்கு இது பண்ண மனசு சரி ஆகும் எல்லாம்.
எல்லாம் கலம் வந்தால் இப்போ கூட 242 பேர் செத்துருக்காங்க, 241 பேர் இறந்துருக்காங்க. அப்புறம் அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க.
ஆமாம்,
நீ இதே ஒரு இதுன்னு சொன்னால்
எனக்கு கஷ்டமாக இருக்குங்க. அந்த வேற தெரியாமல் இறந்தாலும் பரவாயில்ல, ஆல்ரெடி அலௌன்ஸே பண்ணிட்டாங்களாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் விபத்து ஆக போகுதுன்னு. அப்படி சொல்லி அதுக்கப்புறம் சாகிறது ரொம்ப கொடூரமானது. சொல்லாமல் எதுவுமே தெரியாமல் திடீர்னு ஆகிறது வேற, சொல்லி முன்னாடியே நம்ம சாவு நமக்கு தெரியறது வேற. அதை நினச்சா எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உண்மைதாங்க.
தெரியாமலே இருந்திருக்கலாம்ல அவங்களுக்கு.
எப்போ பாரு இந்த புடவை கட்டுறவங்களாம் அந்த புடவை அட்ஜஸ்ட் பண்ணுறது தான் வேலையா? அது எதனால எனக்கும் தெரிய மாட்டேங்குது. சாம்பார் எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இனிமேல் என்ன பண்ணுவேன்னா, இப்போ சமைச்சானா நான் 1 மணிக்காட்டம் காலை சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்படியே எங்கேயாவது போவேன் வெளியில் போய், நீ நாளைக்கு ஏதாவது இருக்கான்னு வேலை இருக்கா என்னன்னு போய் சுற்றிட்டு எவன்கிட்டயாவது கேட்கணும். அடுத்தது அதான் வேலை.
ஆமாங்க.
ஏன் நீ சோகமாக இருக்க? என்ன அடுத்தது வந்து Kullayioda saree collection video வந்து போடும். ஓ சாம்பார் ரெடி போட்டு அந்த இதை ரெடி பண்ணி போட்டுட்டா அப்புறம் அது கொதிச்ச உடனே நம்ம 1 மணிக்கு சாப்பிட வேண்டியதுதான் மதியம் காலை சாப்பாடு.
ஆமாம்.
அவ்வளோதாங்க. இதுதாங்க காலை ரொட்டீன். காலை ரொட்டீன் நமக்கு எப்போ முடியுது பார்த்தீங்களா? காலை ரொட்டீனே 1 மணிக்கு தான்.
இல்லைங்க, இப்போ போன வாரம் ஊருக்கு போனதுனால காய் எதுவும் வாங்க முடியல.
இதான் காலையில் நமக்கு மார்னிங் ரொட்டீன்.
அதனால காய் எதுவும் இல்லை, தக்காளி இல்லை.
இல்லைன்னா காலைல 5 மணிக்கு சாப்பாடு ஆக்கிடுவேன்.
இல்லைன்னா இப்போ சிவா ஸ்கூல் போகிறதுலேருந்து நேரமாக தாங்க எழுந்திரிச்சிட்டு இருக்கேன். அதனால நேரமாக தான் சாப்பாடு ஆக்குவேன். இன்னைக்கு ஒரு நாள் லேட் ஆயிடுச்சு. அவனுக்கு எப்படியோ ரெடி பண்ணி எதையோ கொடுத்துட்டேன். இதுதாங்க எங்கள் வீட்டில் சாப்பாடாக்கி சாப்பிட வேண்டியதான் ரெண்டு பேரும். இதுதான் எங்களுடைய
சாப்பிட வேண்டியதான் எப்படி தான் சாக வேண்டியதானே. ஒரு நாள் நாங்கள் சாவ தான் போகிறோம், முடிஞ்சு போச்சு.
அறிவு கட்டம் முன்றாங்க.
சரி விடு, வா. அவ்வளோதான், அவ்வளோதாங்க.
இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டு ஸ்பெஷல்.
பாய்ங்க.